இன்னைக்கு எங்க ஊர்ல சரியான வெயில் அடிச்சுது. சரி, இந்த வெயிலுக்கு இதமா நொங்கு வெட்டி சாப்பிடலாம்னு சொல்லிட்டு நானும் எங்க பசங்களும் வந்துட்டோம். அதுவும் இன்னைக்கு வெட்ட போறது சாதாரணமான நொங்கு இல்ல, கருப்பு ராசி நொங்கு. இதை பத்தி நானும் பேசினே இருந்த பாருங்க. டப்புன்னு என்னுடைய தங்கச்சி மரத்து மேல ஏறி உக்காந்துன்னு கொடுவா கத்தியை தூக்கி போடு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுச்சு. நானும் கையில வச்சிருந்த கொடுவா கத்தியை மேல தூக்கி போட்ட உடனே ஒரே சான்ஸ்லயே கேட்ச் பிடிச்சி நொங்க புறாத்தையும் வெட்ட ஆரம்பிச்சிடுச்சு என்னுடைய தங்கச்சி. முதல்ல கீழே விழுந்த ஒரு கொலை நொங்க தம்பி ஒருத்தவன் தூக்கி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது பேர் தான் கருப்பு ராசி நொங்கு அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சான். நீங்க யாரெல்லாம் இது மாதிரி கருப்பு ராசி நொங்கு பாத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு பனைமரத்துல காய்க்கிறது எல்லாமே நொங்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு நானும் நினைச்சேன். ஆனா ஒரு ஒரு பனைமரத்துல காய்க்கிறது ஒரு ஒரு விதம்னு சொல்லிட்டு எனக்கும் இப்பதான் தெரியும். இந்த கருப்பு ராசி நொங்கு மத்த நொங்கு மாதிரி இல்லாம சைஸ்ல ரொம்ப பெருசா இருக்கும். ஆனா அந்த நொங்கை வெட்டி பாத்தீங்கன்னாக்கா உள்ள ரொம்ப எலசா இருக்கும். எங்க பசங்களும் வெட்டி போட்ட நொங்க எல்லாத்தையும் எடுத்து வைக்க போர் குவிக்கிற மாதிரி குவிக்க ஆரம்பிச்சுட்டானுவா. என்னுடைய தங்கச்சியும் ரொம்ப கஷ்டப்பட்டு பனைமரத்து மேல ஏறி நொங்க வெட்டி போட்டுட்டு கீழே இறங்கிச்சு. சரி, தங்கச்சி வரதுக்குள்ள நாமளும் ஒரு நொங்க வெட்டி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நானும் ஒரு நொங்க எடுத்து சீவனம் பாருங்க. சீவி பார்த்தாக்கா உள்ள சூப்பரா இருக்குது இந்த கருப்பு ராசி நொங்கு. இந்த சீவன நொங்க என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு தானே பாக்குறீங்க. இதை முதல்ல இவ்வளவு கஷ்டப்பட்டு மரத்துல ஏறி இறங்கின என்னுடைய தங்கச்சி கிட்ட கொடுத்துட்டேன். அதுவும் சாப்பிட்டு பார்த்துட்டு உண்மையாலுமே மத்த நொங்க விட இந்த கருப்பு ராசி நொங்கு சூப்பரா இருக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சு. இதை பார்த்த உடனே மத்த பசங்களாம் எங்களுக்கும் வெட்டி கொடு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டானுவா. நானும் கொடுவா கத்தி எடுத்து சரி சரின்னு ஆளுக்கு ஒரு நொங்கா சீவி கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எங்க பசங்க எல்லாமே இந்த நொங்க சாப்பிட்டுட்டு உண்மையாலுமே சூப்பரா இருக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னானுவா. டே பசங்களா, அந்த கருப்பு ராசி நொங்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு எனக்கு எப்பவே தெரியும். ஏன்னா போன வருஷம் கூட இந்த நொங்க நாம தான் வெட்டி சாப்பிட்டோம். ஆனா அப்ப எங்களுக்கு தெரியாது இந்த நொங்கு பேரு கருப்பு ராசி நொங்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கும் இது மாதிரி கருப்பு ராசி நொங்கு கிடைச்சதுனாக்கா ஒரு டைம் சாப்பிட்டு பாருங்க. உண்மையாலுமே அதோடைய டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். இது மாதிரி நானும் எங்க பசங்களும் வெட்டின கருப்பு ராசி நொங்க பூராத்தையும் வெட்டி ஜாலியா என்ஜாய் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நீங்க யாரெல்லாம் இந்த வருஷத்துல இது மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் நொங்கு வெட்டி சாப்பிட்டுருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம இதையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன் எத்தனை பேர் சாப்பிட்டுருக்கீங்கன்னு சொல்லிட்டு. மறக்காம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா கமெண்ட் பாக்ஸ்ல சூப்பர் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு ஒரு லைக் போட்டுட்டு போங்க.